அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 20/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? குருவே சரணம். வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு வழிபாடு செய்யணும், மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்தணும், ரொம்ப மங்களகரமான நாள், சாய்பாபா வழிபாடு பண்ணலாம், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். வெள்ளிக்கிழமைக்கு கொடுக்க முக்கியத்துவத்தை நம்ம வியாழக்கிழமைக்கு கொடுக்கறதில்ல. ஆனால் நமக்கு நல்லது மட்டும் நடக்கணும்னு நினைக்கிறோம். இது என்னங்க நியாயம்? நான் உடனே முன்னுக்கு வரணும், ஆனால் உழைப்பு போட மாட்டேன், யோசிக்க மாட்டேன், திட்டம் போட மாட்டேன், செயல்படுத்த மாட்டேன், அப்படிதான். சரிங்களா? இப்போது வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாரும் யோசிக்கிறோம். கட்டாயம் இன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு போகணும்பா, ஏதாவது ஒரு பூஜையில் கலந்துக்கணும்பா, இப்படி நினைக்கிறோம். கண்டிப்பாக எல்லாருடைய நெத்திலையும் பட்டை இருக்கும், அட்லீஸ்ட் ஒரு குங்குமமாவது வச்சுட்டு போவோம். யாராவது வியாழக்கிழமையில மஞ்சளை நெத்தியில் வச்சுருக்கீங்களா? ஆண்களோ பெண்களோ? அப்படி எப்படிங்க நமக்கு நல்லது தொடர்ந்து நடக்கும்? நல்லது நடக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் தட்டி போகும், தடைப்பட்டு போகும். மா என்ன சொல்கிற, திருப்பி சொல்லு, சொல்லிட்டா போச்சு. தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் நவகிரகங்களில் வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையை நைவேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி அவருடைய சன்னதியில் மஞ்சளை கொண்டு போய் வச்சு அவர்கிட்ட கும்பிட்டு அந்த மஞ்சளை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு டெய்லியும் நெத்தியில் இட்டுக்கோங்க. டெய்லியும் முடியாத பட்சத்தில் வியாழக்கிழமை வியாழக்கிழமையாவது அந்த மஞ்சளை நெத்தியில் வைங்க. மங்களம் உண்டாகும், சுப செய்திகள் வரும், செல்வ செழிப்பு மேலோங்கும், குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும், குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். இப்படி நிறைய விஷயங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் தேவை. அதே மாதிரி இந்த நாளில் குரு பகவானை வழிபாடு செய்கிற மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யலாம். நம்மள பல பேருக்கு குருவும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்று தான் சொல்லுவோம். பட் இவர் வேற, இவர் வேற. இவர் வந்து ஜகத்குரு அப்படின்னு சொல்லி அழைப்போம். ஜகத் அப்படின்னா உலகம் அப்படின்னு பொருள், பிரபஞ்சம் முழுமையும் குறிக்கூடிய ஒரு சொல் தான். தட்சிணாமூர்த்திங்கிறவர் யாரு? சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் ஒருத்தர். சனகாதி முனிவருக்கு வேதத்துடைய பொருளை உரைத்தவர், ஞானத்தின் வடிவமாக போற்றக்கூடியவர். குருவுங்களுக்கு எல்லாமே குருவாக திகழ்கிறதுனால தான் இவரை வந்து குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நவகிரகங்களுக்கும் சரி, தேவர்களுக்கும் சரி, அனைத்து உலகிற்குமே அதிபதியாக இவர் திகழ்வதனால இவர்கிட்ட நம்ம சிவபெருமானே அப்படின்னு நினச்சி சரணடைகிறோம். இவரை நம்ம வழிபாடு செய்கிறதுனால நமக்கு ஏதாவது கிரகங்களால் தோஷங்கள் இருந்தாலும் அது நம்மளை வந்து அண்டாதுங்க. அதே மாதிரி தட்சிணம் அப்படிங்கிறது வந்து தெற்கு அப்படிங்கிற பொருளுங்க. அதனாலேயே இவரை வந்து நம்ம தட்சிணாமூர்த்தின்னு சொல்கிறோம், தென் திசை கடவுள்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது சிவனே தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தியே சிவபெருமான். இதை புரிஞ்சுக்கோங்க. இவரை வழிபாடு செய்கிறதும் சிவபெருமான் வழிபாடு செய்கிறதும் ஒன்று தாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தவறாமல் குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையை விருப்பப்பட்ட மாதிரி மாற்றிக்க முடியும். சரிங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் நம்ம எப்பவும் சொல்கிறதா, ஏதாவது ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி அவங்களுடைய நாமத்தவே வந்து மந்திரமாக நினச்சி வழிபாடு செய்வதன் காரணமாக இப்போ இருந்தே அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது உண்மைன்னு நம்புறவங்களுக்கு உண்மைங்க. சரிங்களா? அது ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி இந்த மந்திரச்சொல்லை சொல்கிறப்போ எனக்கு அந்த தெய்வத்துடைய திருவுருவம் தான் மனசுக்குள்ளேயும் புத்திக்குள்ளேயும் வரும். ஸோ அப்போ எனக்கு வந்து அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். இது வந்து என்னோட நம்பிக்கை இல்லையா? இது மாதிரி நம்பிக்கை இருக்கிறவங்க அந்த தெய்வத்துடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்கள். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் 3 முறை உங்கள் கைகளால் டைப் பண்ணுங்கள். இல்லைம்மா நான் டைப்லாம் பண்ண முடியாது அப்படின்னாக்கா உங்கள் ஒரு பேப்பரை எடுத்து எழுதுங்க, சிறப்பு தான். ஸோ இந்த நாள் எப்படிப்பட்ட நாள், இந்த நாளில் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்வதனால உங்களுக்கு என்ன பலன்கிறத நம்ம தெளிவாக சொல்லியாச்சு. சிம்ம ராசிக்காரங்களே ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்க, இந்த நாளைக்கான பலன் பார்க்கலாமா? நவகிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக சிம்ம ராசிக்கு நல்ல தகவல்கள் இல்லம் தேடி வரப்போகுது. இதுவே பெரிய விஷயம். நல்ல விஷயம் நமக்கு காதில் வந்து விழுகுமா? நல்லது கூட சிம்ம ராசியை பார்த்தாக்கா அது வந்து கெட்டதாக மாறுதுமா. இதை நம்மளுடைய மனசு கஷ்டம். ஏன்னா நல்லதெல்லாம் வந்து நம்மளை பார்த்தா ஒதுங்கிக்குதுன்ற அளவுக்குலாம் நம்ம அன்லக்கி இப்படிலாம் கடவுள் ஃபீல் பண்ண வச்சுட்டாருப்பா. சிம்ம ராசிக்காரங்களே கவலையே படாதீங்க, இன்னைக்கு அப்படிலாம் தோணாது. அப்படி தோன்றதுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுத்துடலாம். இல்லை இல்லை நம்மளும் லக்கி தான், நம்மளும் தெய்வத்துக்கு பிடிச்சவங்க தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கி நல்லது நடக்கும். போதுமா? அது மாதிரி வெளி வட்டாரங்களில் உடைய பழக்க வழக்கங்கள் விரிவடைய போகுது. கண்டிப்பாக விரிவடையும். ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சுருங்கிய வட்டத்துக்குள்ளே வாழ்கிறவங்க கிடையாது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கிட்டுமே நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, எல்லாருக்குமே உதவக்கூடிய குணம் இருக்குது. ஆனால் யார்கிட்ட பழகுனாலும் சரி இவங்களுக்கு உண்மையான அன்பும் உண்மையான உறவுகளும் கிடைச்சது கிடையாது. அது ஒரு புறம் இருந்தாலும் எவ்வளோ ஏமாற்றத்தை பார்த்தாலும், எவ்வளோ போலியான உறவுகளை கடந்து வந்தாலும், எவ்வளோ முதுகில் குத்து வாங்கினாலும் சிம்மம் வந்து அவங்களுடைய குணத்தை மாற்றிக்க மாட்டாங்க. அதாவது தங்கத்தை நீங்கள் சுட்டாலும் சரி, துடு துண்டா வெட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது தரம் குறையாதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் சிம்மம். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வீடு மாற்றலாம் அப்படின்ற சிந்தனைகள் மேலோங்கும். நண்பர்களுக்காக கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி இன்னைக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்களால ஏற்பட்டிருந்த தொல்லைகள் இன்னைக்கு உங்களை விட்டு நீங்குது. இதுவே அலுவலக ரீதியாக வெளியூர் பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்களும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இது சொந்தமாக தொழில் செய்கிறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவர போகிறீங்க. மேலும் இந்த நாள குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரி வகையில் உதவிகள் உண்டு. நட்பு வட்டம் விரிவடைது. உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க வேலை சுமை கொஞ்சம் இருக்குங்க. அதே சமயத்தில் உயர்வும் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும் உடைய செயல்பாடுகளில். அரசியல்வாதிகளே கட்சியில் நல்ல பொறுப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தெய்வீக பணிகள்லையும் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் இன்னைக்கு வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை அடுத்து தொட்ட காரியங்கள் எல்லாமே எதிர்ப்பு எதுவுமே இல்லாமல் செஞ்சு முடிச்சுப்பீங்க. வியாபாரத்தை அதிகரிக்க திட்டங்களை தீட்டி வெற்றி அடைவீங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவை பெறுவீங்க. நண்பர்கள் வந்து உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத முன்னேற்றத்தை பெற போறீங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லைங்க, எதிர்பாராத வகையில் முன்னேற்றம். எந்த அளவுக்கு நல்ல நாள்னு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி புதிய முதலீடுகள் செய்வீங்க. அந்த அளவுக்கு வருமானம் பெருகும். அதே மாதிரி தாயார் வழி சொத்து பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு உண்டு. காரியங்களில் அனுகூலம் உண்டு. வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி உண்டு. அவங்க வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவை. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க இன்னைக்கு வந்து நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல வந்து வந்து போகும். உதவி கேட்டு வருவாங்க, கொஞ்சம் செலவு வைப்பாங்க, உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியும் செய்வாங்க. சரிங்களா? அதே மாதிரி தாயுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான சூழ்நிலை இருக்க போகுது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அதே மாதிரி தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்துறையாக இருந்தாலும் சரி, அதிகாரிகள் உங்ககிட்ட அனுசரணையாக நடந்துப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க யாரை வழிபாடு செய்யணும்? குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யணும்னு சொன்ன இல்லையா? அவர்களுடன் சேர்த்து அம்மன் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், நினைத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தா சமூக பணிகளில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றம் இன்னைக்கு உண்டுங்க. தாய் வழியில இன்னைக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி தந்தை வழியில சிந்தனைகள் அப்பப்போ ஒரு மாதிரி தோன்றும், மறையும். அதே மாதிரி ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் மறையுது. அதே மாதிரி வியாபாரம் நிமித்தமாக சில சிந்தனைகளை மேற்கொள்வீங்க. ஓட்டுநர் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இழுபறியான சூழல்கள் மறையுதுங்க. விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகுது. கல்வி பணிகளில் ஈடுபாடு உண்டாகுது. அதாவது எல்லா வகைகளிலுமே சிம்ம ராசிக்கு இன்னைக்கு உங்கள் மனசுக்கு நிறைவே தரக்கூடிய மாதிரி தான் நடக்க போகுது. மேலும் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். ஆன்மீக பணிகளில் அதிகமாக ஆர்வம் காட்டுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெய்வங்கள் இன்னைக்கு உங்களை உற்சாகமாக வச்சுக்க போகிறாங்க. அடுத்தா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் உங்களுக்கு இருந்த பயம் விலகுது. திட்டம் தீட்டி வெற்றி அடைய போகிறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுது. இது வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, இன்றைக்கி உங்கள் கையில் அதிகாரம் இருக்கும். மேல் அதிகாரிங்க கூட வேலை பார்க்குறவங்க உங்ககிட்ட அனுசரணையாக போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது. அதை கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு பயம் காட்டிடலாம்.
ஆகமத்தில் இந்த நாள் தொட்டதெல்லாம் வெற்றியை தரப்போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைங்க மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் மற்றும் மஞ்சள் நிறம். இந்த நாளில் இந்த இரண்டு நிறத்தையும் அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேரும் சேர்ந்தது தானே பொதுவாக நம்ம சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில் மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாள் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள், நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். நேற்றைய இழுபறியான வேலை கூட இன்னைக்கு நிறைவேற போகுது. வியாபாரம் விருத்தியாக போகுது. வாழ்க்கை துணையால் சுப செலவுகள் ஏற்படுங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். இன்னைக்கு பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுது. கூட வேலை பார்க்குறவங்க உங்கள் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இன்னல்கள் மறையக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். மேன்மை ஏற்படக்கூடிய நாள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரக்கூடிய நாள். உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு ஆதரவு பெருக போகுது. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக போகுது. குறிப்பாக அதிகாரிகளால் அனுகூலமான பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சிம்மத்திற்கு இந்த நாளை அதிர்ஷ்டகரமான நாளை தாங்க அமைச்சு கொடுத்துருக்கு. வந்த கஷ்டங்கள் மறையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, சிம்ம ராசிக்காரங்க மேக்சிமம் ஆன்மீகத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவங்க தான். தெய்வம் இருக்குது, தெய்வம் துணை வருவாங்க அப்படின்னு நம்புறீங்க இல்லையா? ஒரு விஷயத்தை வந்துட்டு முழுசாக நம்புங்க. நடத்தியது நீயே, நடத்த போவதும் நீயே, இனி நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாகவே இருக்கட்டும் சிவபெருமானே அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட உங்கள் வாழ்க்கையை முழுசாக ஒப்படைச்சிருங்க. என் வாழ்க்கையில் நல்லது இருக்கோ கெட்டது இருக்கோ, எது நடக்குதோ எது நடக்கலையோ அது எல்லாத்தையும் நான் உங்ககிட்டே ஒப்படைச்சிடுறேன். தெரிஞ்சோ தெரியாமல நான் எதாவது தப்பு பண்ணியிருந்தா, மனசறிஞ்சு நான் பண்ணலை, அப்படி பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருந்து நான் தெரியாமல் பண்ணியிருந்தா கூட மன்னிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. முழுசாக உங்கள் மனசாட்சிக்கு எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மை இருக்குமோ அந்த அளவுக்கு தெய்வத்துக்கிட்டையும் வெளிப்படைத்தன்மையாக இருங்க. எந்த ஒரு கஷ்டமும் உங்களை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்காது. உடனடியாக நீங்கள் தெய்வத்துக்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னாக்கவே அந்த பிரச்சனைகள் வந்துட்டு அடடா இவங்ககிட்ட வந்து தெய்வ சக்தி அதிகமாகிட்டே இருக்குன்னு சொல்லி விட்டு விலகி ஓடிடும். நம்ம தெய்வத்துக்கிட்டையும் மனசை கொடுக்காம அரையும் குறையுமா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தெய்வத்தை குத்தம் சொல்லிக்கிட்டு மற்றவங்களையும் குத்தம் சொல்லிக்கிட்டு நல்லதையும் கேட்க மாட்டோம் நல்லதையும் செய்ய மாட்டோங்கிற மாதிரி எந்த ஒரு தேடலும் இல்லாமல் உட்காந்துருந்தா என்றைக்குமே நம்மளுடைய தலையெழுத்து மாறவே மாறாது. தலைவிதியே மாற்றக்கூடிய விதி விலக்கு தெய்வங்கள் மட்டும்தான். நம்புங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்குனாக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட மற்ற கேள்விகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, பதில் தெரிவிக்கப்படும். அதாவது படைத்தவனுடைய துணையை நீங்கள் நாடிட்டீங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு எவன் வந்தாலும் முடியாது. தெய்வம் துணை, தெய்வம் மட்டும்தான் துணை.